இனிய நாமத்தினாலே உங்களை மாலை வேளையில் வாழ்த்தி வணங்குகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகிற முதல் வார்த்தை அன்பான வார்த்தை, இருதயத்துக்கேற்ற வார்த்தை, நம்ம வாழ்க்கை பிரயோஜனமான வார்த்தை. என்ன வார்த்தை? வருத்தப்பட்டு பார சுமப்பவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இதை கேட்டு கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரி, அன்பான சகோதரன்,
என்ன வார்த்தை நம்மளே கேட்குறாரு. ஆமென்.
வேதத்தில் பார்க்க போனால் பனிரெண்டு வருடமாக பெரும் பாடுபட்டுள்ள ஒரு சிறு உடைய வாழ்க்கை. அந்த மகள் உதிரப்போக்கு நிமித்தமாக அவளை கெட்ட இருந்த பொன் பொருள் எல்லாம் விற்று செலவழித்து பார்த்தும் பிரயோஜனமில்லை. அந்த உதிரப்போக்கு நிமித்தமாக பெரு பாடுபட்டாள், சரீர நிமித்தமாக பாடுபட்டாள். அவள் உதிரப்போக்கு நிமித்தமாக பெரு பாடுபட்டாள். அந்த சகோதரர்கிட்ட இருந்த பொண்ணும் பொருள் எல்லாம் விற்று செலவழித்து பார்த்தாள், பிரயோஜனமில்லை. அந்த உதிரப்போக்கு நிமித்தமாக அச்சரீரம் முழுவதும் குரு நாற்றம் எடுத்தது. வேதனைப்பட்டாள், துன்பப்பட்டாள். அவகிட்ட பொண்ணு பொருள் எல்லாம் இருந்தது. ஆனால் அப்பொழுது அவளை சுற்றி ஜன கூட்டங்கள், சொந்தக்காரர்கள் நிறைய பேர் இருந்தார்கள். பொண்ணு பொருள் எல்லாம் விற்று செலவழித்து பார்த்தால் பிரயோஜனம் இல்லை. அவள் கிட்ட இருந்த சொந்தக்காரர்கள் எல்லாம் அவளை விற்று தூர போய்விட்டார்கள். அப்படி போய்விட்ட போது தனிமையில் காணப்பட்டாள், தனிமையில் காணப்பட்டாள். அப்பொழுது அவள் நினைக்கிறாள், என்னடா இது, பொண்ணு பொருள் எல்லாம் செலவழித்து பார்த்தோம், பிரயோஜனம் இல்லை, நம்ம சரீரம் குரு நாற்றம் ஏற்படுத்தி விட்டது, நம்ம வாழ்வதை விட சாவது மேல் என்று அப்போது நினைக்கிறார். அந்த வழியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகிறார். அவர்கிட்ட போயிட்டு நம்ம குறைய சொல்லலாம் என்று அவர் இருதயத்தில் தோன்றியது. அப்ப அந்தபடியால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த வழியாக வரும்போது அவர் அவர் எப்படியாவது அவர் முகத்தை பார்க்கணும், நம்ம பிரச்சனை நம்ம சரீரத்தை குறித்து சொல்லணும் என்று ஏக்கத்தோடு போகிறார். அப்படி போய் கிட்ட போக சொல்ல முகம் முகமா பார்க்க முடியல. அப்படி அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுற்றி ஜன கூட்டங்கள். அப்போது ஒரு முடிவு வருகிறார், சரி நம்ம வந்துட்டோம், சரீரத்தை தொட்டு பார்க்கலாம். சரீரத்தை தொட்டு போது உடனே அவளுக்குள்ள இருந்த பிரச்சனைகள், கண்ணீர்கள், போராட்டங்கள், சரீரத்தை நிமித்தமாக எவ்வளவு வேதனைப்பட்டால் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வந்தது. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அன்பான சகோதரா, அன்பான சகோதரி, நம்மளும் ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனையோட, கண்ணீரோட, கவலையோட, வேதனையோட நம்மளுக்கு ஆறுதலான வார்த்தை ஒருவர் சொல்ல ஒருவர் இல்லை என்று நம்ம ஒவ்வொரு நாளும் ஏக்கத்தோட காணப்படுகிறோம். நீ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நோக்கி பார்ப்பேனா, நிச்சயமா அந்த சகோதரி வாழ்க்கையில ஒரு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தினது போல கர்த்தர் உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை ஏற்படுத்துவார், சமாதானத்தை ஏற்படுத்துவார். கர்த்தர் உன்னை கீழாக்காமல் கர்த்தர் உன்னை மேலாக்குவார். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஒவ்வொரு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.